நன்றி, வணக்கம் அனைவருக்கும். லைவில் வந்து எல்லாத்தையும் பார்த்துருக்குறேன். இந்த வீடியோ மூலிமா கூட பாருங்கள். என்னுடைய நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற ஒரு உதாரணம் எடுத்துக்காட்டாக இருக்கட்டும். இது சில பேர்த்துக்கு யூஸாக கூட இருக்கலாம். நான் பெருமை பேசலை, நான் பட்ட கஷ்டங்களை நான் வந்து உங்களுக்கு எடுத்துக்காட்டுறேன். இப்படியெல்லாம் ஒரு கஷ்டப்பட்டு இருக்கணுமா அப்படின்ட்டு. ஆனால் ஒரு ஜென்ஸு வந்து வேலைக்கு போகிறாங்க, வர்றாங்க, தண்ணி போடுறாங்க, குடும்பம் பண்ணுறாங்க, ஓகே. அந்த அப்போதைக்கு வந்து அந்த ரத்த முறுக்கில் வயசு இருக்கும்போது இல்லாததெல்லாம் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் அந்த அளவுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சந்தேகப்பட்டு அதை பட்டு இதை பட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தினாரா. ஒரு நாள் வந்து எங்கள் பெரிய பொண்ணு முட்டை சாப்பிட்டுச்சு. இவ்வளோ வியாழக்கிழமை அன்னைக்கு லைனுக்கு போயிட்டு வரல வீட்டுக்கு. அவர் எங்கே போனாரோ என்னமோ நமக்கு தெரியல. ஒரு லேடி வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு தொடர்பு இருந்தால் அதுக்கு ஒரு குழந்தை, பெண் குழந்தை இருந்துச்சு. அங்கே போயிருப்பார் போல இருக்குது, அது எனக்கு தெரியல. பெரிய குழந்தை, ஒரு 1.5 வருஷத்து குழந்தை. அந்த டயத்தில் வரலையா, நான் சரியாக வருவார் வருவார் முட்டை வறுத்து வச்சு வரல, ஒன்றும் வரல. அப்புறம் அந்த குழந்தைக்கு கொடுத்த ஒரு சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு முட்டை. நான் என்ன நினச்சிட்டு நல்லா சாப்பிடுன்ட்டு நான் ஃபுல்லாக கொடுத்துட்டேன். சாப்பிட்ற வரைக்கும் கொடுத்துட்டு வயிறு நம்பிட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்கிடுச்சு. தூங்கி நைட்டு ஒரு 12 1 மணி இருக்கும். அப்போ வரைக்கும் அவர் வரல, நான் தூங்கவும் இல்லை நானும். அப்போ ஃபுல் ஃபீவர் வந்துருச்சு, வாமிட்டிங். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க. 1 மணி கரெக்டாக ஒரு 1 1:15 இருக்கும். எனக்கு ஒரு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் எங்கள் மச்சான், எங்கள் வீட்டுக்காரோட அண்ணாவும் அங்கே தான் இருந்தாங்க. அவங்க வந்து கொஞ்சம் வேறு 2 பேர் 4 வீடு தள்ளி இருந்தாங்க. அந்த நைட்டில் அங்கே போனேன். குழந்தைய தூக்கிட்டு வாமிட்டிங் வந்து ஃபுல்லாக காய்ச்சல் அடிக்குது. என்ன பண்ணேன்னு தெரியல எனக்கு. அப்புறம் போய் அவர் கதவு தட்டுனா யார் என்னமோன்னு வந்து கதவு திறந்தார். கதவு திறந்துட்டு வந்து என்னம்மா அப்படின்னாரு. இப்படி சொன்னேன், பாப்பாவுக்கு ஃபுல்லாக ஃபீவர் ஆயிடுச்சுங்க, என்ன கொடுத்த சாப்பாடுனா கோழி முட்டை இது மாதிரி வறுத்துருந்தேன், சாப்பிட்டுச்சு நல்லா அப்படிங்காட்டி வாமிட்டிங் பண்ணிகிட்டே இருந்து ஃபுல் ஃபீவர். அந்த நைட்லேயே அவர் வந்து ஒரு டாக்டர், தெரிஞ்ச டாக்டர் போய் வீட்டில் கதவை தட்டி அவர்கிட்ட போய் எழுப்பி அவங்க ஊசி போட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போய் படுத்து தூங்கினேன். கொஞ்சம் ஃபீவர் குறைஞ்சிருந்துச்சி. திரும்பவும் காலையில் மறுபடியும் அதிகமாகிடுச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், நகையெல்லாம் பிரிஞ்சு கையில் எனக்கு பயமாயிருச்சு. அந்த வீதியில் தனியாக யாருமே இல்லை, நம்ம நகையெல்லாம் போட்டுட்டு அப்பப்போ வெளியில் போகிற வர்றேன் யாராவது எடுத்துருவாங்களோமோ நகையை எடுத்துகிட்டு எங்கள் அவருடைய அண்ணார்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு அப்போ திரும்பவும் பாப்பாவுக்கு ஊசி போட்டுக்கிட்டு கூட்டிகிட்டு வந்தோம். அந்த மறுநாள் வந்து ஒரு 4 மணிக்கு வீட்டுக்கு வந்தார். 4 மணிக்கு வீட்டுக்கு வந்தப்போ இவர் அதுக்கப்புறம் 5 மணிக்கு அவருடைய அண்ணார், எங்கள் மச்சாண்டாருன்னு சொல்லுவோம், அவரும் வந்தாங்க. பாப்பா எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் பார்த்துட்டு இவர் உட்காந்துருந்தார். அப்போ தான் வந்து பயங்கரமாக திட்டினார். டேய், நீயெல்லாம் ஒரு மனுஷனா, அந்த குழந்த பிள்ளை ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு அவங்க தெரியாது, பாசியும் தெரியாது, ஒட்டும் தெரியாது, இங்கே வந்து அதை விட்டு போட்டு பாட்டில் போய் இப்படி ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கிற வராமல் நைட்டில் அந்த குழந்தைய காய்ச்சல் அவ்வளோ காய்ச்சல் அடிக்குது, விட்டு போட்டு நீ போவேன்னு சத்தம் போட்டாங்க. சத்தம் போட்டு ஒன்றுமே சொல்ல அவர் கப்பு சுப்புன்னு கம்முன்னு அடங்கிட்டார். அப்படியே அமைதியாக உட்காந்துருந்தார். அப்புறம் என்ன இருக்குது? அதுக்கப்புறம் சொல்லிட்டு போனாங்க. அதவா கேட்டுட்டு போகிறாரு, என்னையும் எதுவும் திட்டல, ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. அப்புறம் நான் தான் சொல்லிட்டு அழுதுகிட்டு இருந்தேன். இப்படி எல்லாருக்கும் நான் அழுது பேசிக்கிட்டு இருந்தேன். எதுவுமே கண்டுக்க மாட்டேன். அப்படி அவர் வேலை அவர் அவர் பண்ணுற வேலை பண்ணுவார். அன்னைக்கு 2 நாள் வராமல் இருந்தது வந்து ஃபஸ்ட்டு வச்சுருந்தார்ல, அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுது, அவங்க எல்லாம் பேசி என்ன பண்ணுறது. ரெண்டாவது அந்த அந்த வீதியில் போகிறப்ப ஏதாவது ஒன்று கடைக்கு வாங்க போகணுன்னு வச்சுக்கங்களேன், அந்த அவங்களுடைய அந்த அவர் வச்சுருந்தார்ல, அவங்களுடைய சொந்தக்காரங்க பந்தக்காரங்கள என்னை பார்த்து கிண்டல் அடித்து பேசுவாங்க. ஒரு மரியாதை இல்லாமல் ஒரு இதுமாக கிண்டல் அடித்து, இந்த அவர் பொண்டாட்டி தான் போகுது பாரு அப்படின்ட்டு. எனக்கு எப்படி இருந்திருக்கு தெரியுங்களா? எனக்கு ஒன்றுமே பதில் பேச தெரியாமல், போங்கடா நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகிறேன், நீங்கள் என்னமோ பண்ணிக்கங்கடான்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்கு ஒருத்தர் சொல்கிறான், நீ அம்மா வீட்டுக்கு போனேன்னா நீ அமெரிக்காவுக்கு போன எங்கன்னா எங்கள் அக்காவை வச்சுருக்கிறார் அவர், எங்கள் அக்கா தான் ஃபஸ்ட்டு பொண்டாட்டி அப்படி சொன்னான். மனசு எப்படி இருந்திருக்கு எனக்கு? இதெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் தெரிஞ்சுது, இந்த மாதிரி வச்சுருக்கா பிடிச்சிருக்கான்னு. அது வந்து எங்கள் அப்பா வந்து 15,000 அந்த காலத்துலேயே 15,000 ரூபா கொடுத்து, எத்தனை 38 வருஷத்துக்கு முன்னாடி, 38 39 வருஷத்துக்கு முன்னாடி, 40 வருஷம் ஆயிடுச்சுங்க. 40 வருஷத்துக்கு முன்னாடி 15,000 ரூபா கொடுத்து அந்த பொம்பளைக்கு தீர்த்து விட்டார் கோர்ட்டு மூலிமா. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ஒரு 10 வருஷமாக வாழ்ந்துருக்காரு. ஒரு பெண் குழந்தை இருந்துச்சு அந்த மாதிரி. அப்புறம் எங்கள் அண்ணா தான், பெரிய அண்ணா தான் வந்து கூட வந்து அதெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு போனாங்க. அது எவ்வளோ ஒரு இது. சரி, அதுக்கப்புறமா திருந்திடுவார்னு ஒரே கனவு கண்டுட்டு நான், இன்னும் திருந்திடுவார், நமக்கு பிரச்சனை இல்லை, அவர் வந்து தீர்த்து விட்டார்ல, நமக்கு இன்னும் நமக்கு மட்டும்தான் சொந்தம், அந்த மாதிரி ஒரு ஐடியாவில் பார்த்தேன். அப்போவும் திரும்பலை, திரும்பவும் பழைய ஸ்டோரி தான் போய்கிட்டு இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் மட்டும் சொல்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள்.